Sunday morning bread omelette செஞ்சு சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு முடிஞ்சதுமே லஞ்சுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு இருந்தபோது ப்ரான் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, ப்ரானை வந்து பிரியாணி செய்ய சொன்னாங்க. ஓகே, நம்ம ச ப்ரானை வந்து தம் பிரியாணி செய்யலான்னு டிசைட் பண்ணிவிட்டு அது வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரானை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் பொடி, சோம்பு பொடி, சீரக பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. வேணும்னா நீங்கள் லெமன் கூட கொஞ்சமாக ஹாஃப் லெமன் கூட பிழிஞ்சிக்கலாம். இதை நல்லா மேரினேட் ஆகட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் ஆனால் போதும். அதுக்குள்ளே நம்ம வந்து பிரியாணி தாளிச்சிக்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் ஹீட் ஆனதுமே பிரியாணி மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் கார காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாவை போட்டு வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. கூடவே கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நல்லா அது மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்குள்ளே இந்த சைடில் ஊற வச்சுருந்த ப்ரான்ஸை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிட்டோம் ஆனதுமே ப்ரானை வந்து போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்குள்ளே நம்ம இந்த தக்காளி மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது காரப்பொடியையும் கொஞ்சமாக தனியா பொடியையும் போட்டு வதக்கிக்கோங்க. ப்ரான் அதுக்குள்ளே ஹாஃப் பாயில் வந்துருச்சு. நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடியே பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுக்கணும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ரைஸை போட்டு கிளறிக்கோங்க. அப்போ தான் உடையாமல் வரணும். ப பதமாக கிளறினா தான் உடையாமல் வரும். அதுக்கப்புறம் one is to one and half ரேஷியோவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கிளறிக்கோங்க. அதுக்குள்ளே இங்கே ஹாஃப் பாயில் ஆகிடுச்சு ப்ரான்ஸ் வந்து. இப்போது ஒரு கொதி வந்ததுமே கிளறி விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ண ஹாஃப் பாயில் பண்ண ப்ரானை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. இது தம் பண்ணணுன்றதுனால நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணி ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கும் மேலே நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக வச்சு நம்ம தம் போடணும். அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே நம்ம வச்சு தம் போடணும். இதே மாதிரி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம் இதே மாதிரி. அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து தம் போட்டு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம இடையில கிளறி பார்க்கணும் அரிசி வெந்திருக்கான்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃப்ரை பண்ண ப்ரான்ஸை அதில் சேர்த்துட்டு மேலே கொத்தமல்லி தலையையும் தூவிட்டு நம்ம மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ்க்கு தம் போட்டு இறக்கணும்னா dum biryani ready, prawn dum biryani ready. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.